அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு அரசின் அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் சார்பாக ஓமான் நாட்டிற்கு வேலைக்கு செல்ல பல்வேறு பதவிகளுக்கு ஆட்சேர்ப்பு நடத்துகிறார்கள். என்னென்ன காலி பணியிடங்களுக்கு ஆட்சேர்ப்பு நடத்துகிறார்கள், இதற்கு யார் யார் கலந்து கொள்ளலாம், எவ்வாறு விண்ணப்பிக்க வேண்டும் அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. தமிழ்நாடு அரசின் அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம், அதாவது Overseas Manpower Corporation Limited, a Government of Tamilnadu undertaking, இந்த நிறுவனம் சார்பாக ஓமன் நாட்டிற்கு வேலைக்கு செல்ல ஆட்சேர்ப்பு நடத்துகிறார்கள். அதை குறித்து தமிழ்நாடு அரசின் அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் சார்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்திக்குறிப்பை நம்ம பார்க்கலாம். ஓமன் நாட்டில் பணிபுரிய Production டிவிஷனில் exposure in melting, moulding, process control மற்றும் finishing and inspection, exposure in quality, final inspection இந்த பதவிகளுக்கு விருப்பம் உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். ஓமன் நாட்டில் பணிபுரிய டிப்ளமோ பேக்ரவுண்ட் அல்லது ITI பேக்ரவுண்டுடன் தேர்ச்சி பெற்ற 2 வருட பணி அனுபவத்துடன் கூடிய 22 முதல் 35 வயதிற்கு உட்பட்ட Production டிவிஷனில் exposure in melting, moulding, process control மற்றும் finishing and inspection டிவிஷனில் exposure in quality, final inspection பணிக்கு ஆட்கள் தேவைப்படுகிறார்கள். இப்பணிக்கான மாத வருமானம் குறைந்தபட்சம் ரூபாய் 41,000 முதல் ரூபாய் 51,000 வரை ஊதியமாக வழங்கப்படும். அது மட்டுமல்லாமல் உணவு, விசா, இருப்பிடம் மற்றும் விமான பயணச்சீட்டு ஆகியவை வேலை அளிப்பவரால் வழங்கப்படும். மேற்குறிப்பிட்டுள்ள பணிக்கு செல்பவர்கள் விசா கிடைத்த பின்னர் இந்நிறுவனத்திற்கு, அதாவது தமிழ்நாடு அரசின் அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்திற்கு சேவை கட்டணமாக ரூபாய் 35,400 மட்டும் செலுத்தினால் போதுமானது. இது ஒரு அரசு நிறுவனம் என்பதால் வேறு எந்த இடைத்தரகரும் கிடையாது. நேரடியாக விருப்பம் உள்ளவர்கள் கலந்து கொள்ளலாம். சேவை கட்டணமாக ரூபாய் 35,400 மட்டுமே செலுத்தினால் போதுமானது. வேறு எந்த கட்டணங்களும் செலுத்த தேவையில்லை. மேலே குறிப்பிட்டுள்ள பணிகளுக்கு செல்ல விருப்பமுள்ள ஆண் பணியாளர்கள் ovemclnm@gmail.com என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு தங்களின் சுய விவரம் அடங்கிய விண்ணப்ப படிவம், அதாவது கல்வி, பணி அனுபவ சான்றிதழ், பாஸ்போர்ட் நகல் மற்றும் புகைப்படம், resume, qualification, experience certificate, passport copy and photo ஆகியவற்றை 28/2/2026க்குள் அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கூடுதல் விவரங்களுக்கு அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவன இணையதளமான www.omcmanpower.tn.gov.in மற்றும் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டுள்ளது. 04422502267 என்ற தொலைபேசி எண்ணிலோ அல்லது வாட்ஸ்அப் எண் கொடுக்கப்பட்டுள்ளது 9566239685 என்ற வாட்ஸ்அப் எண் வாயிலாகவோ மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். இவ்வாறு இந்த செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே டிப்ளமோ அல்லது ITI முடித்தவர்கள் 2 வருட பணி அனுபவத்துடன் Production டிவிஷனில் பணிபுரிவதற்காக விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிப்பதற்காக மின்னஞ்சல் முகவரியும் கொடுக்கப்பட்டுள்ளது அல்லது இணையதளம் வழியாகவும் விண்ணப்பிக்கலாம். இணையதளம் வழியாக விண்ணப்பிப்பதற்காக இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. www.omcmanpower.tn.gov.in. இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுதான் Overseas Manpower Corporation Limited, a Government of Tamil Nadu undertaking. அதாவது தமிழ்நாடு அரசின் அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம். இது ஒரு அரசு நிறுவனமாகும். இந்த இணையதளத்தின் வழியாக நீங்கள் ஓமான் நாட்டிற்கு வேலை செல்வதற்கு விண்ணப்பிக்கலாம். இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. வேலை நாடுனர்கள் விண்ணப்பிப்பதற்கான வழிவகை எல்லாம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த மெனுவிலேயே கரண்ட் ஓப்பனிங் அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கு. இந்த மெனுவை நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிற ஒரு பேஜ் வரும். இதுல கீழே வந்தீங்கன்னா கரண்ட் ஜாப் ஓப்பனிங்ஸ் கொடுத்திருக்காங்க. Quality /Final Inspection, Production இந்த இரண்டு டிவிஷனுக்கும் ஓமான் நாட்டிற்கு ஆட்கள் தேவைப்படுகிறார்கள். இதற்காக விண்ணப்பிப்பதற்கு இங்க அப்ளை now அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. இந்த அப்ளை now ஆப்ஷன்ல நீங்க கிளிக் பண்ணி பதிவு செய்யலாம். பதிவு செய்வதற்காக இந்த மாதிரி கேண்டிடேட் ரெஜிஸ்ட்ரேஷன் பேஜ் ஓபன் ஆகும். இதுல நீங்க பதிவு செய்ய வேண்டும். இதற்கு விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி 28/2/2026. அதற்கு முன்பாக உங்களது விண்ணப்பங்களை நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். அதன் பிறகு இன்டர்வியூ டேட் எல்லாமே உங்களுக்கு பின்னர் அறிவிக்கப்படும். ஆகவே வெளிநாடுகளுக்கு வேலை தேடுபவர்கள் ஓமான் நாட்டிற்கு செல்ல விருப்பம் இருந்தால் தமிழ்நாடு அரசின் அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் சார்பாக விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.